எர்ணாகுளம் கோர்ட்டில் போய் மூல வழக்கு ப்ரெடிகேட் அஃபென்ஸான சிபிஐ வழக்கில் தீர்ப்பு வரும் வரை இடியோட இந்த வழக்கை ஸ்டே பண்ணுங்க அப்படின்னு ஸ்பெஷல் கோர்ட்டில் மனு போடுறாரு. அந்த மனு தள்ளுபடி ஆயிடுச்சு. அவங்க என்ன சொல்கிறாங்க, மார்ட்டின் வழக்கில் இடி ட்ரையல் நடத்த ரெடியாக தான் இருக்கும், சிபிஐயும் சிபிஐ வழக்கில் முடிவு வர வரையும் இடி ட்ரையல் நடத்தக்கூடாதுன்னு ஸ்டே பண்ணிட்டாங்கல்ல. அப்போ அந்த வழக்கை மேற்கோள் காட்டி ஒரு செந்தில் பாலாஜி கேட்கறதுல செந்தில் பாலாஜி வழக்கில் கீழமை நீதிமன்றத்தில் ஸ்டே பண்ண கேட்குறாரு. ப்ரெடிகேட் அஃபென்ஸ் எம்பி எம்எல்ஏ சிறப்பு நீதிமன்றத்தில் அந்த வழக்கு முடியும் வரை அவங்க கொடுக்க முடியாதுட்டாங்க. அவங்க சொன்ன காரணம் தான் சிபிஐ எர்ணாகுளம் கோர்ட்டு இந்த வழக்கில் சொல்லியிருக்கு. இடி வேற, ப்ரெடிகேட் அஃபென்ஸ் வேற. இன்னும் அந்த எம்பி எம்எல்ஏ வழக்கில் ஒரு ஃபார்மலாக அரெஸ்ட் ஆகலை. இப்போ எப்படி கவிதா வழக்கில் இடி அரெஸ்ட் பண்ணது, சிபிஐ அரெஸ்ட் பண்ணதில்ல, இந்த வழக்கில் இடி மட்டும் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கு.
வணக்கம் நேயர்களே. இதுவும் வந்து பிஎம்எல்ஏ ஆக்டு, அமலாக்கத்துறை ஒரு முக்கியமான தீர்ப்பு. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் கிடைத்த ஒரு விலக்கு அது வந்து செந்தில் பாலாஜி போன்றோருக்கு பயன்படுமா அப்படின்றது. என்னென்னா, லாட்ரி மார்ட்டின் அவரை பற்றி தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது, தெரியாத அரசியல் கட்சிகளும் இருக்க முடியாது. கிட்டத்தட்ட எல்லாருக்கும் வாரி வழங்கும் வள்ளல் அவர். அந்த வள்ளல் வந்து லாட்ரி முறைகேடு, சிக்கிம் லாட்ரியில் முறைகேடாக தொள்ளாயிரத்தி பத்து கோடி ரூபாய் ஈட்டியதாக அமலாக்கத்துறை முதல்ல சிபிஐ வழக்கு பதிவு செஞ்சு விசாரிக்கும் போது அமலாக்கத்துறை மூல வழக்கு இருக்கின்ற காரணத்தினால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவங்களும் ரெய்டு நடத்தி பல்வேறு சொத்துக்களை முடக்கினார்கள்.
ஆமாம்,
இந்த வழக்கில் வந்து சிபிஐ வந்து விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கும்போது அமலாக்கத்துறை விசாரிக்கக்கூடாது, அதுக்கு தடை விதிக்கணும்னு எர்ணாகுளம் கோர்ட்டில் மார்ட்டின் வழக்கு தொடர்றாரு. அந்த வழக்கை அந்த மாதிரிலாம் பண்ண முடியாதுன்னு தள்ளுபடி பண்ணுது. ஆனால் அவர் அதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போகிறாரு. உச்சநீதிமன்றத்தில் இந்த விவகாரத்தில் வந்து சிபிஐ வழக்கு இருக்கும் பொழுது மூல வழக்கு, அந்த மூல வழக்கு விசாரணை நடத்தி அதில் அவர் உள்ள குற்றவாளி, ஒருவேளை அவர் குற்றமற்றவர் நிரூபிக்கப்பட்டால் இந்த அமலாக்கத்துறை வழக்கு வந்து தவறான ஒரு இதாகிடும் அப்படின்றதுனால அந்த வழக்கு விசாரணையெல்லாம் முடிஞ்ச பிறகு அதில் கிடைக்கிற அடிப்படையில் தான் இவங்க வழக்கு விசாரணை தொடரணும் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. இதே போன்ற ஒரு கோரிக்கை தான் செந்தில் பாலாஜி செஷன்ஸ் நீதிமன்றத்தில் வச்சு தள்ளுபடியாகி இப்போ உயர்நீதிமன்றத்தில் இருக்குது. அதனால தான் இந்த விவகாரத்தை எடுத்திருக்கோம். என்ன விவகாரம்னா, இப்போ பிஎம்எல்ஏ ஆக்டில் சொத்துக்கள் முடக்கமோ நடவடிக்கையோ கைது நடவடிக்கையோ இருக்கும் பொழுது மூல வழக்குடைய விசாரணை முடியாமல் நடக்கும் பொழுது அதில் குற்றமற்றவர்னு நிரூபிச்சிட்டா இது எல்லாமே எனக்கு நஷ்டம், சிறையில் இருந்ததுலேருந்து எல்லாமே அப்படின்ற மாதிரி இந்த வழக்கு விசாரணை எல்லாமே சிக்கல்ன்ற மாதிரி போகுது. எந்த அடிப்படையில் தான் மார்ட்டின் வழக்கில் பார்த்தா மூல வழக்கு அப்படின்னு பார்த்தா சிபிஐ வந்து வழக்கு பதிவு செஞ்சு அந்த சிக்கிம் மாநில இந்த முறைகேடு அது சம்மந்தமாக வழக்கு பதிவு செய்கிறாங்க. அந்த அடிப்படையில் அமலாக்கத்துறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெய்டுகள்லாம் பண்ணி சொத்துக்களை முடக்கிறவெல்லாம் பண்ணுறாங்க. அடுத்து அது அந்த பிஎம்எல் ஆக்ட் கீழே வருது, வழக்கு தொடருது. அதில் அவர் கைது செய்யப்படலை.
ம்
ஆனால் அந்த வழக்கு விசாரணையே அவர் எப்படி கொண்டு போகிறாருன்னா, கிட்டத்தட்ட செந்தில் பாலாஜி இது மாதிரி சிபிஐ வழக்கு பதிவு பதிவு செஞ்சு விசாரிச்சிருக்காங்க, விசாரிச்சு நட விசாரணை நடத்திட்டு வர்றாங்க. இதில் நான் குற்றமற்றவன், ஆனால் பிஎம்எல் ஆக்டில் வந்து அமலாக்கத்துறை வந்து ரெய்டெலாம் நடத்தி சொத்துக்கள்லாம் முடக்கியிருக்காங்க. இதில் ஒருவேளை நான் குற்றமற்றவன் ஆயிடுச்சுன்னா இந்த எல்லாமே எனக்கு எதிரான விஷயம், எனக்கு நஷ்டம். அப்போ இதை முடித்தா பிறகு தான், மூல வழக்கு முடித்தா பிறகு இந்த பிஎம்எல்ஏ இவங்க அமலாக்கத்துறை வந்து விசாரணையை தொடங்கணும் அப்படின்னு கேட்குறாரு. அதை உச்சநீதிமன்றமும் ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இது எப்படி இந்த வழக்கு முழு விவரம் என்ன?
இது இது என்னன்னா, வெனஸ்டே ஏப்ரல் டென் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து உச்சநீதிமன்றத்தில் மார்ட்டின் வந்து ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. அது என்ன வழக்குன்னா, எர்ணாகுளம் கோர்ட்டோட அப்பீல் தான். என்ன சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து காலகட்டத்தில் சிக்கிம் மாநில விதிகளை மீறி லாட்ரி குற்றச்சாட்டில் அரசுக்கு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு தொள்ளாயிரம் கோடி ரூபாய் இழப்பு முறைகேடாக சம்பாரிச்சது தான் வழக்கு. அதன் அடிப்படையில் சிபிஐ வந்து மூல வழக்கை பதிவு பண்ணுறாங்க. மூல வழக்கு விசாரணையும் போயிட்டுருக்கு. அதை வச்சு இடி சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வராங்க. அதில் இன்னும் சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணல, விசாரணையில் தான் இருக்குது.
ரெய்டும் நடத்துனாங்க, அட்டாச் பண்ணியிருக்காங்க.
ரைட் நடந்துருச்சு, அது சப்சிக்வெண்ட்டாக அட்டாச் பண்ணியிருக்காங்க. சார்ஜஸ் இன்னும் ஃப்ரேம் பண்ணல. அதுக்கப்புறம் ஒரு எலக்ட்ரல் பாண்ட்ஸ் கொடுத்தது, அதெல்லாம் தனி கதை. இன்னும் அந்த நிலைமையில தான் இடி வழக்கு இருக்குது. இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, எர்ணாகுளம் கோர்ட்டில் போய் மூல வழக்கு ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ஆன சிபிஐ வழக்கில் தீர்ப்பு வரும் வரை இடியோட இந்த வழக்கை ஸ்டே பண்ணுங்க அப்படின்னு ஸ்பெஷல் கோர்ட்டில் மனு போடுறாரு. அந்த மனு தள்ளுபடி ஆயிடுச்சு. அவங்க என்ன சொல்கிறாங்க, சிபிஐ வழக்கு தனி, இடி வழக்கு தனி. இடி வழக்கு மணி லாண்டரிங் வழக்கு, சிபிஐ அந்த அதை மட்டும் விசாரிக்கிறதுக்கான வழக்கு அப்படின்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இவர் இதை எதிர்த்து உடனடியாக உச்சநீதிமன்றத்துக்கு வர்றார். உச்சநீதிமன்றத்தில் ஸ்டே கொடுத்துட்டாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் சிபிஐ வழக்கில் விசாரணை முடியும் வர முடியும் வரை இது ஸ்டே பண்ணுறோம். என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, இந்த இது சம்பந்தமாக அமலாக்கத்துறை பிஎம்எல்ஏவோட அதிகாரத்தை டீல் பண்ணுற தீர்ப்புன்னு புகழ்பெற்ற வழக்கு விஜய் மண்டல் சௌத்ரி வழக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி எண்பத்தி மூணு பக்கம் கொண்ட தீர்ப்பு. அதில் தான் அமலாக்கத்துறை பிஎம்எல்ஏ எல்லா செக்ஷன்ஸையும் கோட் பண்ணி அவங்களுக்குள்ள பவர்ஸை, அதிகாரங்களை உறுதி செய்தது தீர்ப்பு. அந்த தீர்ப்பை கோட் பண்ணி என்ன சொல்கிறாங்க, அமலாக்கத்துறை ஒரு ப்ரிடிகேட் அஃபென்ஸ் இருந்தால் தான் உள்ளவே வர முடியும். அந்த ப்ரிடிகேட் அஃபென்ஸில் அவர் குற்றமற்றவர் இல்லை விடுவிக்கப்படுறாரு, விடுதலை ஆனார்னா என்னதான் இருந்தாலும் அமலாக்கத்துறை கேஸ் நிற்காது, ஆட்டோமேட்டிக்காக it's stand quashed. இதுதான்
செந்தில் பாலாஜி வழக்கில் இங்கே சென்னையில் அப்படி தான் நடந்தது.
ஆ கரெக்டு.
உயர்நீதிமன்றத்தில்
அவர் ஒரு நீதிபதி வந்து ரெண்டு பேர்ட்டையும் அந்த பணம் கொடுத்தவங்கள்ட்ட வந்து காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்கன்னு குவாஷ் பண்ணிட்டாங்க.
கோர்ட்டுக்கு வெளியே காம்ப்ரமைஸ்னோன்னா வழக்கு குவாஷு quash.
ஆமாம், predicate offence quash, E D அப்போ ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு.
சமீபத்தில் கூட இந்த ocean life time இதில் வந்து அவங்க நீதிமன்றத்துக்கு வெளியே சமரசமாக போனதுனால F I R close,
இது ocean life space quash, E D ஆட்டோமேட்டிக்காக குவாஷ்.
குவாஷ்.
இவர் இடி போய் கேட்குறாங்க, ஆட்டோமேட்டிக்காக ப்ரிடிகேட் அஃபென்ஸ் இல்லாதனால அது ஒரு சட்டப்படி சட்டம் அப்படி வழிவகுக்குது.
ஒரு வழக்கு இருக்கணும், மூல வழக்கு இருந்தால் மட்டுமே வர முடியும்.
மூல வழக்கு இருந்தால் உள்ளே வர முடியும். இதுதான் இந்த தீர்ப்போட இந்த இடியோட செட்டில்டு லா. அதனால வந்து இவர் என்ன சொல்றாரு, ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ஆன சிபிஐல நான் விடுதலை ஆகலாம் அல்லது விடுவிக்கப்படலாம். நான் டிஸ்சார்ஜ் கேட்டு விடுவிக்கும் மனு கேட்டு போட்டிருக்கேன், நான் விடுதலை ஆகும். அப்படி இருக்க சூழ்நிலையில இடியில் என்னைய வந்து ட்ரையல் நடத்த சொல்லி ட்ரையலில் போய் ப்ராசஸ் பண்ண சொல்றது என்னோட உரிமை மீறல், எனக்கு அநீதி, அது இன்ஜஸ்டிஸ், அதனால இந்த வழக்கை ஸ்டே பண்ணுங்கிறார். அதனால உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி இன்கேஸ் சிபிஐயில் அவர் அக்யூட்டல் ஆயிட்டார்னா இவர் இந்த அமலாக்கத்துறை கேஸே நிற்காது, அதனால சிபிஐ முடியும் வரை, சிபிஐ வழக்கு தீர்ப்பு வரும் வரை இந்த வழக்கை ஸ்டே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது எப்படின்னா ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு நிலையற்ற தன்மை தான் நாடு முழுவதும் இந்த மாதிரி சூழ்நிலை நிலவுது. என்னன்னா Bharathi cement corporation private limited versus என்ஃபோர்ஸ்மெண்ட்டுங்கிற ஒரு வழக்குல தெலுங்கானா நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, P M L A proceeding should await outcome of the alleged predicate offence. பிஎம்எல்ஏல இடி தொடர்ந்த வழக்கு வழக்கு வந்து ப்ரிடிகேட் அஃபென்ஸில் முடிவு வரும் வரை வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. அந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் இடி மேல்முறையீடு பண்ணியிருக்கு. அதில் இன்னைக்கு வரைக்கும் தீர்ப்பு வரல. அந்த தீர்ப்பு நிலுவையில் இருக்க காரணத்தினால இதுல நாடு முழுவதும் ஒரு ஒரு எப்படி சொல்றது, சட்டத்தை ஒரு செட்டில்டு லாவா, ஒரு நிலைநாட்டப்பட்டதா, ஒரு ஒரு டைரக்டா இன்னும் எதுவுமே தெரில, ஒரு குழப்பமான சூழ்நிலை தான். அதை அதை வந்து இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் மண்டல் சௌத்ரி வழக்கையும் மேற்கோள் காட்டி இவர் ரிலீஃப் வாங்கிட்டு வந்துட்டார்.
அதே எப்படி அந்த வழக்கில் இது வரைக்கும் ஒரு முடிவே வராதப்போ அதே வழக்கை மேற்கோள் காட்டி ஈடியும் கேட்கலாம்ல, இந்த வழக்கில் இந்த வழக்கு நிலுவையில் இருக்குது, அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இந்த மாதிரி தீர்ப்பு கொடுக்குறது.
ஆ கரெக்டு.
ஆ
இடி உள்ள வர்றது எந்த வழக்கு வச்சு? அந்த வழக்கை வச்சு தானே.
ஆமாம்.
அந்த வழக்கை வச்சு தானே நீங்க உள்ளே வர்றீங்க.
ஆனால் அந்த மண்டல் வழக்கில் ப்ரிடிகேட்டட் அஃபென்ஸு இருந்தால் சேம் அதே இது பிஎம்எல் ஆக்ட் இது வருது, அது முடியாத வரைக்கும் இதை வந்து நீங்கள் பண்ணக்கூடாதுன்றது அந்த.
ஆ ம் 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 அல்ல, அப்படி சொல்லல. அந்த வழக்குல அந்த வழக்குல என்ன சொல்றாங்கன்னா, ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா இடி வழக்கு க்ளோஸ் ஆயிரும், ஆட்டோமேட்டிக்கா க்ளோஸ் ஆயிரும்.
ஆ ஆமாம் ஆமாம் ம்
இன்னும் அந்த வழக்குல அப்படி சொல்லல. சொன்னது தெலுங்கானா ஹைகோர்ட் சொல்லியிருக்கு.
ம்
தெலுங்கானா ஹைகோர்ட் சொன்ன தீர்ப்பு மிச்ச உயர்நீதிமன்றங்களை கட்டுப்படுத்தாது.
ம்.
அது வந்து ஒரு பெர்சுவேசிவ் வேல்யூ, நீதிமன்றம் கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம், எடுத்துக்கொள்ளாமலும் போகலாம்.
அப்படி இருக்கும்போது இதில் எப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்க முடியும்னு கேட்குறேன்.
இல்ல, அதான் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, இவர் சிபிஐல வெளி அவுட்கம் சிபிஐல விடுதலை ஆவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு மனுதாரர் சொல்றாரு. சிபிஐ கேஸ்ல நான் டிஸ்சார்ஜ் ஃபைல் பண்ணியிருக்கேன், டிஸ்சார்ஜ்ல எனக்கு விடுவிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால அது வரைக்கும் அந்த முடிவு வர வரைக்கும் இடியில ட்ரையல் நடத்தக்கூடாதுன்னு சொல்றாரு. அது நீதிமன்றத்தோட டிஸ்கிரிப்ஷன், அவங்களோட அதிகாரம், அதை ஸ்டே பண்ணிட்டாங்க. இப்போ என்னன்னா, நான் சொன்னேன்ல அந்த பாரதி சிமெண்ட் வழக்கு, தெலுங்கானா ஹைகோர்ட் தீர்ப்பு, அந்த அப்பீல்ல ஒரு முடிவு வந்தாதான் ஒரு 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 எப்படி சொல்ற, ஒரு நிலையான முடிவு இந்தியா முழுவதும் ஏற்படும். அது வரைக்கும் நீதிபதிகளோட அந்த டிஸ்கிரிப்ஷன் தான். அவங்க நினைச்சா ஸ்டே பண்ணலாம், இல்லைன்னா ஸ்டே பண்ணாமல் இருக்கலாம். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் செந்தில் பாலாஜி வழக்கு. செந்தில் பாலாஜி வழக்குல கீழமை நீதிமன்றத்தில் ஸ்டே பண்ண கேட்குறாரு. ப்ரெடிகேட் அஃபென்ஸ் எம்பி எம்எல்ஏ சிறப்பு நீதிமன்றத்தில் அந்த வழக்கு முடியும் வரை அவங்க கொடுக்க முடியாதுட்டாங்க. அவங்க சொன்ன காரணம் தான் சிபிஐ எர்ணாகுளம் கோர்ட்டு இந்த வழக்குல சொல்லியிருக்கு. இடி வேற, ப்ரெடிகேட் அஃபென்ஸ் வேற. இது மணி லாண்ட்ரிங், இது நார்மல் கோர்ஸ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன். இது எதிர்த்து ஒரு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வராரு செந்தில் பாலாஜி. அங்கே வந்து என்ன கேட்குறாரு, இன்ட்ரீம் ஸ்டே கேட்குறாரு. இந்த வழக்கில் டீட்டெயிலாக அமலாக்கத்துறை பதிலளிக்கணும்னு சொல்கிறப்போ, அப்போ அதுக்கு முன்னாடி எனக்கு இன்ட்ரீமாக ஸ்டே கொடுங்கன்னு சொல்கிறப்ப தான் முடியாதுன்ட்டாங்க. நாங்கள் இடியோட பதிலை கேட்காம, அவங்க தரப்பு கவுண்டரை கேட்காம நாங்கள் உத்தரவு பிறப்பிக்க முடியாதுன்னு சொன்னனால இப்போ அந்த வழக்கு ஏப்ரல் இருபத்தஞ்சுக்கு பதில் மனு தாக்கல் சொல்ல தாக்கல் பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ இப்போ அதனால அவர் அவ அவர் தரப்பு என்னங்கிறது ஏப்ரல் இருபத்தஞ்சு தான் தெரிய வரும் நமக்கு.
இப்போ செந்தில் பாலாஜி வழக்கில் மார்ட்டின் வழக்கு மாதிரியே செந்தில் பாலாஜியும் ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸில் வந்து தீர்ப்பு வர்ற வரைக்கும் எனக்கு வந்து நான் தேவையில்லாமல் சிறையில் இருக்கேன், எனக்கு விடுதலை கொடுங்க அப்படின்னு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா?
இந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி அவங்க லாயர்ஸ் வந்து போவாங்கிற ஒரு இது தோணுது. அவங்களுக்கு இது வழிவகை இருக்குது. ஆனால் என்ன ஒரு முக்கியமாக ஒரு விஷயம் பார்க்கணுன்னா, இடி இதை இவங்க எப்படி அப்போஸ் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்னா, அமலா அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸில் உள்ள ட்ரையல் நடத்தணும்னா கவர்மெண்ட் சாங்ஷன் தரணும். கவர்மெண்ட் இன்னும் சாங்ஷன் கொடுக்காதனால அந்த ட்ரையல் ஸ்டாப்பாக இருக்குது. அப்போ இடி இதை சொல்லுவாங்க, அவங்க ரூலிங் கவர்மெண்ட்டு ப்ரெடிகேட் அஃபென்ஸ் முடிகிற வரையும் இடி ஸ்டே ட்ரையல் பண்ணிட்டீங்கன்னா அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ட்ரையலே நடக்காது, ஏன்னா சாங்ஷனே கொடுக்கல, அதனால இந்த வழக்கில் நாங்கள் ட்ரையல் நடத்துறதுக்கு ரெடியாக இருக்கோம், சார்ஜ் ஷீட்லாம் போட்டுட்டோம், ட்ரையலை நடத்த விடாமல் இவர் தான் பெட்டிஷன் மேலே பெட்டிஷனை போட்டு டிஸ்சார்ஜஸை போட்டுட்ருக்காரு, அதனால அவருக்கு இந்த ரிலீஃபை கொடுக்கக்கூடாதுங்கிற வாதத்தை அமலாக்கத்துறை எடுத்து வைப்பாங்கங்கிறது தோணுது. ஆனால் இவர் இதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் வாய்ப்புகள் இருக்குது. இந்த வழக்கை மேற்கோள் காட்டி அவர் தாராளமாக ஃபைல் பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, ட்ரையல் இல்லாமல் எட்டு மாதம் இருக்காங்கிற வாதத்தை அவர் எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா ட்ரையலே நடக்க விடாமல் பண்ணுறது அவர் தான். இன்னொன்று, இன்னும் அந்த எம்பி எம்எல்ஏ வழக்கில் ஒரு ஃபார்மலாக அரெஸ்ட் ஆகலை. இப்போ எப்படி கவிதா வழக்கில் இடி அரெஸ்ட் பண்ணது, சிபிஐ அரெஸ்ட் பண்ணதில்ல, இந்த வழக்கில் இடி மட்டும் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கு. இன்னும் அவரை வந்து M P M L A city C C C B தான் அரெஸ்ட் பண்ணல.
அது செந்தில் பாலாஜி லாபமா?
ஆமா, லாபம் தானே. இப்போ இடி இன் கேஸ் வந்து இவர் கொண்டு போயிட்டு இடி கேஸை ஸ்டே பண்ணிட்டாங்க. ஒரு வேளை ஒரு வாதத்துக்கு சொல்றேன், இடி கேஸை ஸ்டே பண்ணிட்டாங்கன்னா இன்னும் அவர் அரெஸ்ட் பண்ணனால ஆட்டோமேட்டிக்காக ஸ்டே இடி கேஸ் ஸ்டே ஆயிருச்சு, ட்ரையல் இல்லாமல் நான் ஏன் உள்ள இருக்கணும், பெயில் போட்டு பெயிலில் வெளில வந்துட்டாருன்னா.
சரி, இப்போ வந்து மார்ட்டின் வழக்கில் அவர் வந்து சிபிஐ விசாரிக்குது. சிபிஐயில் அவர் வந்து இது கேட்குறாரு, ரிலீஃப் கேட்குறாரு அந்த வழக்குல இருந்து. கரெக்டாக
இல்லை, அதான் சிபிஐ என்னைய டிஸ்சார்ஜ் போட்டு டிஸ்சார்ஜ் விடுவீங்கன்னு கேட்குறாரு.
கேட்குறாரு.
கரெக்ட்.
ஆனால் இதில் இவர் வந்து சிசிபியில் டிஸ்சார்ஜ் போட்டு கேட்கல,
இன்னும் கேட்கல. ஏன்னா அதுல இன்னும் காக்னிசன்ஸே எடுக்கல, ஃப்ரேம் பண்ணல, ஏன்னா சாங்ஷன் கொடுக்கல கொடுக்கல
எடுக்கலை, கொடுக்கல. அப்போ இதுவும் அதுவும் ஒரு வழக்கு ஆகாதுல்ல.
ஆகாது. அதுதான் நான் சொல்றேன், இடி இந்த வார்த்தை எடுத்து வைப்பாங்கிறேன். ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ல ட்ரையல் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. ஏன்னா கவர்மெண்ட் இன்னும் சாங்ஷன் கொடுக்காம இருக்கு. அதுல ஒரு முடிவு எட்டுப்படுறதுக்கு சம அப்போ சூழ்நிலை, அதுக்கான சூழ்நிலை இது இல்லைங்கிற வாதத்தை அவங்க எடுத்து வைப்பாங்க. ஆனா அந்த முடிவை பொறுத்து தான் பார்க்கணும்.
இப்போ செந்தில் பாலாஜி வழக்கில் இவர் வந்து சிபிஐயில் கேட்குற மாதிரியே இங்கே கேட்கலன்றது ஒரு வாதம்.
ம்
இன்னொன்று, மார்ட்டின்ற நபர் மட்டும்தான் அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காரு.
ம்
மார்ட்டின் எங்கேயும் ஓடி போயிடல.
ம்
மார்ட்டின் வந்து இந்த வழக்கை வந்து விசாரிச்சுட்டு அது நான் குற்றமற்றவர், அந்த இதுலேருந்து எனக்கு ரிலீஃப் கொடுத்துட்டாங்க சிபிஐனா, நான் வந்து இது எனக்கு தேவையில்லாத ஒரு வழக்குன்ற மாதிரி தான் அவர் கொண்டு போகிறாரு. ஆனால் செந்தில் பாலாஜி வழக்கில் செந்தில் பாலாஜியுடைய தம்பி தலைமறைவாக இருக்கார்.
அப்ஸ்காண்டிங்.
பணம் வந்து அவர் வங்கி கணக்கில் இருந்ததெல்லாம் இவங்க நிரூபிச்சிருக்காங்க. அப்போ இதுவும் அதுவும் ஒரு மாதிரி இதாகுமா? அதுக்கு அவர் கிடைக்கிற மாதிரி ரிலீஃப் அவர் கிடைக்குமா?
இல்லை, கரெக்டு. இது இதோட நோக்கம் இந்த கேஸு லாட்டின் மார்டின் கேஸும் இதுவும் வந்து சட்டத்தின்படியான நோக்கம் ஒன்று தான். இடியோட ட்ரையலை ஸ்டே பண்ணுங்க, ப்ரெடிகேட் அஃபென்ஸ் வரையும் கேட்குறாரு. இந்த வழக்கில் இடி இதுக்கு வாய்ப்பு அளிக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்க வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸில் ட்ரையல் நடத்துறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை, ஏன்னா சாங்ஷன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இடியில் நீங்கள் சொன்ன மாதிரி இவ்வளோ ஆதாரங்கள் இருக்குது, ட்ரையலை நடத்தி எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோங்கிற வாதத்தை எடுத்து வைப்பாங்கிறது தான் நார்மல் இப்போ இருக்கக்கூடிய நிலைமை.
அப்போ இதுவும் அதுவும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது.
வித்தியாசம் இருக்குது, உறுதியாக வித்தியாசம் இருக்குது.
ம் அதனால் வந்து அவருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி.
அதில் வாய்ப்புகள் கம்மி. ப்ளஸ் வந்து ஆனால் இதை கண்டிப்பாக இது யூஸ் பண்ணுவார் இந்த ரெமெடியை. ஏன்னா அதுக்கு கொஞ்சம் ஸ்லைட்லாக இவருக்கு ஆதரவான தீர்ப்பு தானே இது. மேபி இன்னொன்று கூட நடக்கலாம், ப்ராசிக்யூட் பண்ண சொல்லி சாங்ஷன், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், திடீர்னு இந்த தீர்ப்பு வந்தனால சிசிபி வழக்கில் கவர்மெண்ட்டை சாங்ஷன் பண்ண சொல்லி ட்ரையல் நடத்துகிற மாதிரி நடத்தி, நாங்கள் பாருங்கள் சாங்ஷன் ஆயிடுச்சு ட்ரையல் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இடி கேஸில் பெயில் வாங்கிட்டார்னா ஆட்டோமேட்டிக்காக அப்போ அவர் வெளில வந்துடுவார்ல.
அதே நேரத்தில் ஈடியும் ட்ரையல் நடத்த தயாராக இருக்குல்ல.
நான் அதுதான் சொல்கிறேன். அப்போ அந்த சூழ்நிலை வந்துருச்சுன்னா இந்த வழக்கில் என்ன, எந்த வழக்கில் இப்போ மார்டின் வழக்கில் இடி ட்ரையல் நடத்த ரெடியாக தான் இருக்கும். சிபியும் சிபிஐ வழக்கில் முடிவு வர வரையும் இடி ட்ரையல் நடத்தக்கூடாதுன்னு ஸ்டே பண்ணிட்டாங்கல்ல. அப்போ அந்த வழக்கை மேற்கோள் காட்டி ஒரு செந்தில் பாலாஜி கேட்கறதுல உங்களுக்கு புரியுதா? அதாவது ப்ரிடிகேட் அஃபென்ஸ் ப்ரிடிகேட் அஃபென்ஸ்ல ஒரு வேளை சாங்ஷன் கொடுத்து ட்ரையல் ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னா அந்த வழக்குல முடிவு வர முறை இடி வழக்கை ஸ்டே பண் ஸ்டே பண்ணுங்கன்னு ஒரு கேட்கறதுல ஒரு விதமான நியாயம் இருக்குங்கிறத நான் பார்க்குறேன்.
இன்னொன்று, இடி வந்து இவரை வெளியே விடாமல் இருக்கிறதுக்கு ரெண்டு மூணு காரணம் சொல்கிறாங்க. வெளியில் வந்தால் இன்றைக்கும் அவர் வந்து வலுவான ஒரு சக்தி மிக்கவராக, செல்வாக்கு மிக்கவராக இருக்கார், சாட்சிகளை கலைக்க வாய்ப்பு இருக்குது. அந்த வழக்கில் ஜாப் ராக்கெட் வழக்கில் இருக்கிற சாட்சிகள், முக்கியமான சாட்சிகள் எல்லாமே இன்னையும் அஃபிஷியல்ஸாக இருக்கிறாங்க.
அஃபீஷியல்ஸ்
இவர் அரசாங்கத்துடைய முதல்வரே இவரை ரொம்ப கனிவாக, இவர் இல்லைன்னா நமக்கு தேர்தலே இல்லைன்ற மாதிரி பேசுகிறதெல்லாம் கொண்டு போவாங்க. ரெண்டாவது, இவருடைய தம்பி இது வரைக்கும் கைதாகலை, தலைமறைவாக இருக்கார். மூணாவது, இவருடைய பணம் விவகாரம் மற்ற எல்லாமே நிரூபிக்கப்பட்டிருக்குது. அப்போ இது வந்து மார்ட்டின் வழக்கு மாதிரி இது அந்த தானே த வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ரொம்ப இது என்ன பார்க்கணும்னா, நீங்க சொல்ற எல்லாமே ரிலவெண்ட் கன்சிடரேஷன். இந்த வழக்குல முக்கியமாக கவனிக்கத்தக்க வேண்டிய விஷயங்கள். மார்ட்டின் வழக்குல உச்சநீதிமன்றத்துல இடி பதிலளிக்க சொல்லி தான் வழக்கை ஸ்டே பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கு என்னைக்கு ஒத்தி வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நாலு வாரம் கழிச்சு தான் இந்த வழக்கே விசாரணைக்கு அடுத்து இது ஆக போகுது. அப்படி இருக்க சூழ்நிலையில அமலாக்கத்துறை அந்த ஸ்டாண்டை இந்த வழக்கில் எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணுவாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி செந்தில் பாலாஜியை விட்டால் இது மாதிரி பண்ணிடுவார், இவருக்கு எதிராக ஏற்கனவே இந்த மாதிரி இருக்குது, இவர் கிரிமினல் ஆன்டிசிடென்ட்ஸ் குற்ற பின்னணி உள்ள நபர் அப்படிங்கிற வாதத்தை கண்டிப்பாக எடுத்து வைப்பாங்க. நான் திரும்பியும் சொல்கிறேன், நீதிமன்றம் வந்து கேஸை அந்த வழக்கின் பொருண்மைகள் அந்த ஃபேக்ட்ஸை வச்சு தான் முடிவு பண்ணும். Each case depends upon own facts and circumstances. அனைத்து வழக்குகளும் அதன் தன்மைகளை பொறுத்தே அமையும். இவர் வேணும்னா அந்த வழக்கை மேற்கோள் காட்டலாம். நீங்க சொன்ன இந்த கன்சிடரேஷனை நீதிமன்றம் நிச்சயம் கவனத்தில் கொள்ளும் தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ சஞ்சய் சிங் வழக்குக்குள்ள விசாரணை நடக்காமையே அவர் வந்து ஜெயிலில் இருக்கார்.
ஆமா
அப்போ நாங்கள் மெரிட் பேஸில் எடுக்கலாமா அப்படின்னு கொண்டு வராங்க.
ஆமா
இது செந்தில் பாலாஜி இதுக்கு பொருந்துமா?
இல்லை, இது நூறு சதவீதம் பொருந்தாது. ஏன்னா ட்ரையல் நடத்துறதுக்கு அமலாக்கத்துறை ரெடியாக இருக்குல்ல. இன்னைக்கு வந்து காக்னி அந்த கம்ப்ளைண்ட்டு நம்ம நார்மல் வழக்கில் சார்ஜ் ஷீட்டுன்னு சொல்லப்படக்கூடிய கம்ப்ளைண்ட்டை தாக்கல் பண்ணி காக்னிசன்ஸ் எடுத்து ரெடியாக இருக்குது. இவர் இப்போ டிஸ்சார்ஜ் போட்டிருக்காரு கீழமை நீதிமன்றத்தில். இன்கேஸ் டிஸ்சார்ஜ் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இவர் அப்பீல் போகலாம். அப்பீல் போய்ட்டு சுப்ரீம் கோர்ட் வரையும் அப்பீல் போகலாம். அது தனி ப்ராசஸ். இல்லைன்னா ட்ரையலை டே டு டே ப்ராசஸில் நடத்தி முடிக்கிறதான ஆனந்த் வெங்கடேஷன் உத்தரவு போட்டிருந்தாரு. அவரோட ரீசன் கடைசி பெயில் டிஸ்மிஸில் ட்ரையலை குறிப்பிட்ட கால அளவுக்கு வரம்புக்குள் முடிக்கணும்னு. அப்போ ட்ரையல் நடத்துறதுக்கு அமலாக்கத்துறை ரெடியாக இருக்குது. அந்த வழக்கில் ட்ரையலுக்கு எந்த ஒரு ப்ராசஸுமே தெரில, ட்ரையல் மூவ் ஆகிற ப்ராசஸ்ஸு. அப்போது அந்த வழக்கு இதுக்கு நூறு சதவீதம் பொருந்தாது.
இப்போ மார்ட்டினுக்கு கொடுத்த அந்த உத்தரவு போட்ட அதே நீதிபதிகிட்ட தான் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் வழக்கும் வர இருக்குது.
நீதிபதிகள் அமர்வு
கிட்டத்தட்ட அமலாக்கத்துறை இந்த ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸு இது ரெண்டுத்தையும் அவங்க பிரித்து பார்த்து தான் அந்த இதை நாலு வாரம் தள்ளி வச்சு கேட்டிருக்காங்க. இடி கிட்டே விளக்கம் கேட்டிருக்காங்க. அப்போ செந்தில் பாலாஜி ஜாமீன் வழக்குலையும் இதே பேஸில் ஏதாவது நிவாரணம் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அது வ- வழக்கு இந்த வழக்கு டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு. என்னென்னா வந்து ப்ரைமா ஃபேசியா முகாந்திரமாக ஒரு க்ரைம் கமிட் பண்ணியிருக்காங்கிறத உச்சநீதிமன்றம் அந்த முன் வழக்குலேருந்து எப்போ அந்த எஃப்ஐஆர் குவாஷ் ஆனுச்சோ அதை இடி திரும்பி விசாரிக்கலான்னு முத முதன் தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த வழக்குலேருந்து இன்னைக்கு கடைசியாக ஆனந்த் வெங்கடேஷ் தீர்ப்பு பெயிலை டிஸ்மிஸ் பண்ண வரைக்கும் இவர் குற்றம் முகாந்திரம் இருக்குங்கிறத தெளிவாக எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க.
பலரும் எல்லாருமே பண்ணியிருக்காங்க.
பலரும் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இதே நீங்கள் சொல்கிற மாதிரி நார்மல் வழக்குனா கூட பெயில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கு செந்தில் பாலாஜிக்கு தடையாக இருக்கிறது செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ்.
ம்
அந்த ட்வின் கண்டிஷனை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னா ரொம்ப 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 கஷ்டம். அந்த ட்வின் கண்டிஷன் என்ன? பிரைமா ஃபேசியா முகாந்திரமா பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அவர் குற்றம் பண்ணலங்கிற முடிவுக்கு நீதிமன்றம் வரணும்.
ம்
அந்த நீ முடிவுக்கு வந்தால் மட்டும்தான் நீதிமன்றம் இவரை வெளில விட முடியும். இல்லைன்னா மெடிக்கல் காரணங்கள். மெடிக்கல் காரணங்கள் இப்போதைக்கு அவருக்கு இருக்க மாதிரி எந்த ஒரு காரணமுமே இல்லை. இவர் இத்தனை நாளாக ட்ரையலே இல்லாமல் விசாரணையே இல்லாமல் ஜெயிலில் இருக்காங்கிற ஆர்கியூமெண்ட்டும் எடுக்க முடியாது. ஏன்னா ட்ரையலை நடத்த விடாமல் பண்ணுறது இவர்.
ம்
பெட்டிஷன் மேலே பெட்டிஷனை போட்டு இடி ட்ரையல் நடத்துறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதனால இவருக்கு அதில் இந்த இந்த ஓவரால் கேஸ் கடந்து வந்த பாதையை பார்க்குறப்போ இந்த இந்த பெயில் ப்ளீலையும் அவருக்கு பெயில் கிடைக்காதுங்கிற ஒரு முடிவு தான் என்னோட இது.
ஒரு முக்கியமான வழக்கு, மார்ட்டின் சம்மந்தப்பட்ட வழக்கு, அமலாக்கத்துறை சிபிஐ ரெண்டும் சம்மந்தப்பட்டது. அதில் மூல வழக்கு சிபிஐயில் இருக்கும் பொழுது அமலாக்கத்துறையுடைய அந்த வழக்கு அதை ஒட்டி தடை செஞ்சு அந்த வழக்கு விசாரணைக்கு தடை செஞ்ச அந்த தீர்ப்பு செந்தில் பாலாஜி வழக்கோட பல இடங்களில் ஒத்து வருது. அதை பயன்படுத்தி இவர்கள் ஏதாவது ஜாமீனோ மற்ற விஷயங்களை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படின்றத நம்ம வந்து இந்த இதில் வந்து நேயர்களுடைய கேள்வியாக வச்சேன்.
அதிகமாக இருக்குது.
பல்வேறு விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி.
Thank you sir.